கோழி முட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா உண்மையிலேயே இன்றைக்கு நவீன அறிவியல் சொல்லக்கூடிய உணவுக் கூறுகள் எல்லாவற்றையும் கொண்ட ஒரு உசத்தியான உணவு என்று தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த உணவு. காலை உணவாக ஏற்று எடுத்துக்கொள்வதற்கு ஒரு நல்ல வேக வைத்த முட்டை வந்து மிக மிக ஒரு அற்புதமான ஒரு தேர்வாக இருக்கும். இன்னும் கூட சொல்ல போனால் முட்டை வந்து ஒரு கேப்சுலேட்டட் விட்டமின் டானிக் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன சைஸில் ரொம்ப மாத்திரையாக நம்ம பார்க்குறோம் விட்டமின் மாத்திரை, இது கொஞ்சம் பெரிய சைஸான விட்டமின் மாத்திரைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய விட்டமின்களையும் புரதச்சத்துக்களையும் கொழுப்பு சத்தையும் சேர்த்து கொண்டிருக்கிற ஒரு பொருள் வந்து கோழி முட்டை. உதாரணமாக எடுத்தீங்கன்னா முட்டையில் வந்து உடனடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் முட்டையின் வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய அதனுடைய புரதச்சத்துக்கள். பல்வேறு புரதச்சத்துக்கள் முட்டையினுடைய வெள்ளைக்கருவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக இன்றைக்கு நவீன அறிவியல் மிக குறிப்பிட்டு சொல்கிறது என்ன அப்படின்னா வந்து முட்டையில் இருக்கக்கூடிய